உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் கோபால்ஜி பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய பலன் யாருக்குன்னா கும்ப ராசிக்காரங்களுக்கு. என்ன பலன் பேச போறோம் அப்படின்னா, இந்த மே மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் கிரகங்களுடைய அமைப்பு. இப்ப வந்து சனி பகவான் உங்க ஜென்மத்திலேயே இருக்கிறாங்க. அப்ப அந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய அனுகிரகங்கள், அவங்கனால வரக்கூடிய நல்லது கெட்டதும், இந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த மூன்றாம் இடத்துல இப்ப வந்து வக்ர நிவர்த்தி ஆகி ராகுடைய அந்த கனெக்ஷனும் இல்லாமல் குரு பகவான் தனிப்பட்ட முறையில் இருக்கிறாங்க. இது போக ராகு பகவான் ஆகப்பட்டது புதனுடைய நட்சத்திரம், அந்த ரேவதி நட்சத்திரத்துல அந்த ராகு லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கேது பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சித்திரை நட்சத்திரத்துடைய சாரத்துல அந்த கேது பகவான் இருக்கிறாங்க. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும், உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, இதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது போக இந்த பிப்ரவரி ஆறாம் தேதி செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது தனுசுல இருந்து பெயர்ச்சியாகி மகரத்துல வந்து உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, அந்த சுக்கிர பகவானும் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி பெயர்ச்சியாகி அந்த உச்சம் பெற்ற செவ்வாயோடு இணைஞ்சிருக்கிறாங்க. சூரிய பகவானும் ஆல்ரெடி அந்த பிப்ரவரி மாசத்துல அந்த மகரத்திலேயே இருக்கிறாங்க. அப்ப அந்த மகரத்துல சூரிய மங்கள யோகத்தோடையும் அந்த மங்களகாரகனாகப்பட்டது உங்களுக்கு வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி, அது போக பதினொன்னாம் இடத்த அதிபதி. அப்ப அந்த பதினொன்னாம் இடத்ததிபதியும் மூன்றாம் இடத்ததிபதி, அதாவது உங்களுடைய வீரிய விஜய ஸ்தானாதிபதி, உங்களுடைய சகோதர ஸ்தானாதிபதி, இதற்குரிய கிரகமாகப்பட்டது அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் உச்ச பலம் பெற்று அந்த ராசியைவே அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறாங்க. அப்போ உங்களுடைய மூன்றாம் இடத்தை உச்ச பலம் பெற்ற அந்த செவ்வாய் பார்க்கிறாரு. அப்ப இதனால என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து அந்த வீரியம், அந்த வெற்றி, ஒரு காரியம் எடுத்து அதுல வெற்றி அடையணும் அப்படிங்கிற அந்த வேகம், அந்த தைரியம், இதெல்லாமே பிளஸ் ஆகும். அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில ஒரு விவேகம், அது மட்டும் இல்லைங்க, நீங்க முயற்சி எடுத்து நம்ம தோத்தே போகக்கூடாது, நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். இது மட்டும் இல்லைங்க, அந்த மூன்றாம் இடத்தை அந்த உச்சம் பெற்ற அந்த குரு பகவான் ஆப்பட்டு தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பதால் பத்து பேர் உங்களுக்கு ஆப்போசிட்ல இருந்தாலும், நீங்க இந்த சைடு ஒத்த ஆளாக இருந்தாலும் அந்த பத்து பேர் வந்தாலும் வாங்கடா பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். அந்த மாதிரி தைரியத்தில் தான் கும்பராசிக்காரங்க இப்ப இருக்கிறீங்க. அப்ப இதற்கு முன்னாண்ட பயந்து பயந்து நாம் ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தோம். இதுல முட்டு வலி போடலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தோம். அந்த முட்டு வலியை போடுவதற்குண்டான நேரமும், நீங்க பயம் இல்லாமல் தொழிலை திறமையாக செய்வதற்குண்டான ஒரு நேரமும், இந்த தொழில் மூலியமாக நீங்கள் வந்து விருத்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமும் இப்ப வந்திருக்குது. அப்ப இந்த காலகட்டம் எப்படின்னா, இந்த பிப்ரவரி பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாசம் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த தைரியங்கிறது உங்களுக்கு இருக்கும். அந்த அந்த தைரியத்தை வச்சு உங்களுடைய தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். அந்த தொழில் மூலியமாக நீங்க டெவலப் ஆகலாம். அப்படி டெவலப் ஆகி உங்களுடைய கடன் கஷ்டங்களை நீங்க தீர்த்துக்கலாம். அப்ப இதற்கு முன்னாண்ட நீங்க பலசாலி தான், யார் சொத்துக்கும் ஆசைப்படுறதில்ல, யாரையுமே கெடுத்து வாழணும்னு நினைக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட உங்களுக்கு எல்லாமே நஷ்டம், அதுபோக கஷ்டம், மனவேதனை, அதனால கடன்பட்டு ரொம்பவுமே துன்பத்துக்கு ஆளாகி ஒருத்தர் ஃபோன் பண்ணா கூட அந்த ஃபோன் எடுத்து பேசுறதுக்கு சங்கடமா இருக்குது. ஒரு சிலர் வந்து அந்த ஃபோனையே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஒரு இஎம்ஐ கட்ட முடியல, ஒரு வீட்டு வாடகை கட்ட முடியல, இது மாதிரி குழப்பத்துல இருக்கிறீங்க. அப்ப அந்த குழப்பங்கள் தீர வேண்டிய காலகட்டங்கிறது இப்ப வந்தாச்சு. அப்ப இந்த அனுகிரகங்களாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையவே அப்படி தலைகீழாக மாத்தி போடும். இது உண்மை, இது கண்டிப்பாக நடக்கும். கும்பராசி நேயர்களே, கும்ப லக்ன நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டம் போதும். அந்த கஷ்டத்திலிருந்து மீள்வதற்குண்டான வாய்ப்புகள் வந்தாச்சு. நீங்க பயன்படுத்திக்கோங்க, நல்லா இருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறாங்க. அந்த குரு பகவானாகப்பட்டது கரெக்டா பார்க்கக்கூடிய இடம் சிம்ம ராசியை பார்க்கறாங்க அஞ்சாம் பார்வையாக. அப்ப அந்த சனி பகவானும் ஏழாம் பார்வையாக சிம்மராசியை பார்க்கறாங்க. அப்ப அந்த சனி பகவானும் சிம்மராசியை பார்த்து, அந்த குரு பகவானும் சிம்மராசியை பார்த்து, உங்களுக்கு உச்சம் பெற்ற செவ்வாய் ஆப்பட்டது எட்டாம் பார்வையாக அந்த சிம்மராசியை பார்க்கறாங்க. அப்ப அந்த மூன்று கிரகங்களும் அந்த ஏழாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு வந்து அந்த ஏழாம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப், உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய லைஃப்ல வந்து நீங்க யாரு கூடயா கூட்டு சேர்ந்து தொழில் செய்யறது, அந்த கூட்டு பிசினஸ் பண்றது, இது எல்லாத்துக்குமே இந்த ஏழாம் இடம் தான். அப்போ இந்த ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். அப்ப அந்த கலஸ்தரஸ்தானங்கிறது உங்களுக்கு திருமண மங்கள காரியங்கள். அப்ப இந்த திருமண மங்கள காரியங்கள் ஒரு சிலருடைய வாழ்க்கையில கும்பராசிக்காரங்கள்ல ஒரு இருபது பர்சன்ட் பேர் ஆப்பட்டது திருமணம் ஆகல, திருமண குறிச்ச நாள்ல அந்த திருமணம் நடக்கல. அப்ப அந்த திருமணத்துக்கு பெண் வீட்டாரோ இல்லை மாப்பிள்ளை வீட்டாரோ சம்மதம் தெரிவிக்காமல் எல்லாம் முடிஞ்சு லாஸ்ட் நேரத்துல பிரச்சனையை பண்ணிடுவாங்க. இல்லை ஒரு பக்கம் பொண்ணு கேட்டோம் பொண்ணு கிடைக்கல, ஒரு பக்கம் மாப்பிள்ளை எதிர்பார்த்தா அந்த மாப்பிள்ளை சரியா வரல. அப்ப இது மாதிரி வந்து பார்க்க போனா நாலு வருஷமா அஞ்சு வருஷமா எட்டு வருஷமா கல்யாணம் ஆகாம எத்தனையோ பேர் இன்னைக்கு வந்து மனசளவுல வேதனைப்பட்டு தவிச்சிட்டு இருக்கிறீங்க. எனக்கு என்ன குறை, நான் நல்லா இருக்கிறேன், நல்லா படிச்சிருக்கிறேன், நல்லா வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், எனக்கு நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு திருமணம் நடக்கக்கூடாதா? இறைவா ஏன் இவ்வளவு சோதனை பண்ற, நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன், என்ன கெடுதல் பண்ணேன் இப்படின்னு தெய்வத்துக்கிட்ட மன்றாடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஜோசியர் சொல்லி பரிகாரம் செஞ்சு அதுலயுமே அவங்களுக்கு பலிதம் கிடைக்கல. அப்போ இந்த பீரியட்ல அவங்க வந்து பார்க்க போனா இந்த நான் சொல்லக்கூடிய இந்த அமைப்புல வந்து பார்க்க போனா அவங்களுக்கு வந்து இந்த திருமணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எப்ப நடக்குன்னா அதே பிப்ரவரி பதினாலாம் தேதியிலிருந்து மார்ச் மாசம் இருபது இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்குமே இந்த அமைப்புங்கிறது இருக்குது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு பிரகாரம் நீங்கள் வந்து திருமண பாக்கியம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பொண்ணு கேட்டு போகலாம், மாப்பிள்ளையை பார்க்கலாம், காதல் கல்யாணங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது நல்லா இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து இப்போ ஒரு சிலருக்காகப்பட்டது மறுமணம். வாழ்க்கையில திருமணம் பண்ணி பத்தே நாள்ல பிரிஞ்சு போனவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு உன்னை உன்னை பிடிக்கல, உனக்கு என்ன பிடிக்கல, பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிக்காது, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிக்காது, கல்யாணமே பத்து நாள்ல பதினஞ்சு நாள்ல ரெண்டு பேருமே பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பிரிஞ்சு போறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இல்லை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் இன்னொருத்தரை விரும்புறேன், எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை, நான் பிரிஞ்சு போறேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. இது மாதிரி நடந்த ஒரு சிலராகப்பட்டது, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலை, நான் என்ன பாவம் பண்ணேன், எனக்கு ஏன் இது மாதிரி நடக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல அவங்களுக்கும் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது.
இந்த பீரியட்ல தாராளமாக நீங்க வந்து பார்க்க போனால் திருமணம் பண்ணிக்கலாம். அந்த திருமண பாக்கியங்கிறது கைகூடக்கூடிய நேரம் வந்தாச்சு, நல்லா இருப்பீங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம், அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடம் தான். அப்ப அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி ஆகப்பட்டது புதன் பகவான். அப்ப அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் உச்சம் பெற்ற செவ்வாயோடு இருக்கிறாங்க. அதே சமயத்துல அந்த ஐந்தாம் இடத்த அதிபதியாகப்பட்டது புதன், எட்டாம் இடத்து அதிபதியும் புதன் தான். அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த எட்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் ஆகப்பட்டது ஐந்தாம் பார்வையாக பாக்குறாங்க. அயன சயன போகஸ்தானத்தை அந்த குரு பகவான் ஆகப்பட்டது பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறாங்க. அதே சமயத்துல உங்களுக்கு ஐந்தாம் இடம் எட்டாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்க்கறாங்க. அப்ப இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய ஸ்தானங்களாகப்பட்டது இந்த Kumba Rasi நேயர்களுக்கு உங்களுடைய குடும்பத்துல அந்த புத்திர பாக்கியம் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக மாறும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். நீங்க அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ இல்ல மூணு வருஷமோ குழந்தை இல்லாம நீங்க எத்தனை கோயிலுக்கு போயிருப்பீங்க, எவ்வளவு சாமியை கும்பிட்டுருப்பீங்க, எவ்வளவு பரிகாரங்கள் பண்ணியிருப்பீங்க, எத்தனையோ டாக்டரை பார்த்துருப்பீங்க நம்பிக்கையோட, அது எல்லாமே ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியர். அது மாதிரி ஃபெயிலியர் ஆகி தான் வந்துச்சு. இப்போ உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை பாக்கியம் இறைவனாக பார்த்து எப்ப கொடுக்குறாங்களோ கொடுக்கட்டும் அப்படின்னு நீங்க விட்டாச்சு. அந்த ஒரு அற்புதமான டைம் தான் இப்போ வந்திருக்குது. கண்டிப்பாக இந்த பீரியட்ல கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உருவாகும். அந்த புத்திர பாக்கியமாகப்பட்டது மார்ச் பத்தொன்பதுல இருந்து ஏப்ரல் இருபத்தொன்னு வரைக்கும் அந்த டைங்கிறது நல்லா இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு டாக்டர் போய் பார்த்து உங்க புத்திர பாக்கியம், உங்களுடைய கரு வளர்வதற்கு அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ ஏற்பாடு பண்ணுங்க. இப்ப நீங்க எந்த முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது வந்து பலன் கொடுக்கும், நல்லது நடக்கும். உங்களுக்கு புத்திர பாக்கியம் உருவாவது கேரண்டி. நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பாக நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்க. அப்ப அதே சமயத்துல உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலங்கள்ல நிறைய சோதனை, வேதனை, மன அழுத்தம், மன நிறைவில்லாம மனசளவுக்கு வேதனைப்பட்டு அந்த கஷ்டங்களை வெளியில சொல்ல முடியாமல் யாரு கேட்டாலும் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டா நல்லா இருக்கிறேன்னு அந்த உதடுகள் மட்டும்தான் பதில் சொல்லும். அந்த மனசுக்குள்ள வேதனையான வாழ்க்கை வாழ்ந்தீங்க. ஒரு ரூமுக்குள்ள நின்றுட்டு ஓடு சத்தம் போட்டு அழுதுடலாமா அப்படிங்கிற சூழ்நிலைகளும் வந்துச்சு. அதை எல்லாமே தாண்டி நாம ஏதாவது ரூபத்துல நல்ல நிலைமைக்கு வந்துருவோம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அது போய் போகல. அந்த நேர காலங்கள் வந்தாச்சு. இந்த நேர காலங்களை பயன்படுத்தி நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நீங்க தலையெடுத்து ஒரு நல்ல சூப்பரா உங்களுடைய லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறி ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு வர போறீங்க. இது வந்து ஏப்ரல் பத்தொன்பது டு மே மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும்.
அப்போ எந்த காலகட்டங்களும் உங்களுக்கு மோசம் இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்தையும் நான் பிரித்து சொல்லியிருக்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதே சமயத்தில் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இப்போ நான் சொன்னது பொதுவான பலன். அதே சமயத்தில் அந்த பொதுவான பலனே இவ்வளோ அருமையாக இருக்குது. உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், உங்களுடைய விதி விதி அந்த விதியுடைய அமைப்பு, அந்த தசா புத்திகள் எப்படி இருக்குது, அந்த தசா புத்திகள் நமக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அது நான் ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன். அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் கோபால்ஜி. நன்றி, வணக்கம்.